30 வருஷம் புடவைங்க. இந்த புடவைலாம் வந்துங்க சக்காடு புடவைன்னு சொல்லுவாங்க. இந்த புடவைலாம் வந்துங்க நல்ல விலைக்கு போகுங்க. அதே போல் இந்த புடவைங்க இதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. அதை விட ப்ளவுஸுங்க இதெல்லாம் வாங்குறதுங்க. அதே போல் பாவாடைங்க இது வாங்குறதுங்க. இது மாதிரி கிழிஞ்சி வச்சுருந்த ஜரிகையெல்லாம் வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி வேட்டிலாம் கிழிச்சி வச்சுருந்தாலும் ஜரிகைக்காக வாங்கிக்குவாங்க. இந்த புடவைங்க ஜருகை அதிகமாக இருக்குங்க. இந்த புடவையும் வாங்கிக்குவாங்க. இது வந்து பாட்டி புடவைங்க, கல்யாண புடவைங்க. இந்த புடவையும் நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. இது வந்து ஜருகை கம்மியாக இருக்குது, இதே ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி உரசுனாங்க மேடம், உரசுறப்ப ஒயிட் வர ஜருகை தாங்க வாங்குவோம். உரசுறப்ப ஒயிட் கலர் வரணுங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்தால் தான் ஜருகை வாங்குவோம். ஒயிட் கலர் வரணுங்க. இந்த மாதிரி உரசுறப்ப ஒயிட் கலர் வந்தால் தாங்க வாங்குவோம். ஒயிட் கலர் ஜருகை மட்டும் தான் வாங்குவோங்க.